நாலடியார் பாடல் எண் 25. கணங்கொண்டு சுற்றத்தார் கல் என்று அலற பிணம் கொண்டு காட்டுய்ப்பார் கண்டு மணம் கொண்டு ஈண்டு டுண் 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 என்னும் உணர்வினால் சாற்றுமே டொன் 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 என்னும் பறை. கணம் கொண்டு அப்படின்னா ஊரெல்லாம் கூடி அந்த கூட்டத்தை கொண்டு கல் என்று அலற, கல் என்ற ஓசை உண்டாகும்படி வாய் திறந்து அழ, பிணம் கொண்டு காட்டு உய்ப்பார் கண்டும் அப்படின்னா இந்த மாதிரி ஊரெல்லாம் கூடி இறந்து போனவங்க வீட்டில் எல்லாம் அழுது அப்புறம் அந்த பிணங்களை கொண்டு போய் சுடுகாட்டில் சேர்க்கின்றவர்களை கண்கூடாக நாம் அடிக்கடி பார்த்திருந்தும் கூட மனம் கொண்டு ஈண்டு அப்படின்னா திருமணமெல்லாம் செய்து கொண்டு இல்வாழ்க்கையே நிலையானது என்று இருக்கிறார்கள். அதாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும், இல்வாழ்க்கையும் வாழணும். அந்த வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்றால் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் நிலையில் இருக்க வேண்டுமே தவிர இந்த இல்வாழ்க்கையின் இன்பங்களை மட்டுமே அனுபவித்து கொண்டு இதுவே நிலையானது என்று நினைத்து கொண்டு இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தும் பாடல் அது. திருமணம் செய்து கொள்ளலாம், குழந்தை குட்டிகளை பெற்றுக்கொண்டு இல்லறத்தில் வாழலாம். ஆனால் அதே சமயம் ஒரு கண் நாம் அற வாழ்க்கை வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையின் முடிந்த முடிவு அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. தானும் இன்பத்தை அனுபவித்து கொண்டு அறம் வழுவாத இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் கருத்து. அடுத்தது பாருங்க, மனம் கொண்டு ஈண்டு டுன் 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 என்னும் உணர்வினால் சாற்றுமே. அதனை மனம் கொண்டு ஈண்டு உண்டு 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 என்னும் உணர்வினான் அப்படின்னு படிக்கணும். அப்படின்னா இந்த இல்வாழ்க்கையிலேயே நிலையான இன்பம் உள்ளது. அதாவது அந்த சிற்றின்ப வாழ்க்கை, அதிலேயே நிலைத்த இன்பமானது உண்டு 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 என்னும் உணர்வினால் மயங்குகின்ற சிற்றறிவு உடையவனுக்கு டொன் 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 என்னும் அப்படின்னு என்ன, அந்த இடுகாட்டுக்கு கொண்டு போகப்படும் பிணங்களுக்கு அந்த பறை அறைபவர்களால் முழக்கப்பட்டு டொன் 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 என்று ஒலிக்கின்ற அந்த பிணப்பறையே என்ன சொல்லுது? மனிதர் தேகத்தின் நிலையின்மையை கூறி தெரிவிக்கும். ஆதலின் எவரும் மனிதர் வாழ்வு நிலைத்ததென்று கருதலாகாது இந்த உலக வாழ்க்கையில் இருக்கும்போதே நிலையான வீடு பேற்றுக்கான வழியை தேடி அதன் வழியிலும் நடக்க வேண்டும் என்பது இப்பாடலின் கருத்து.